அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். قال الله تعالى في القرآن العظيم وفرقان المجيد يا أيها المدثر قم فأنذر. صدق الله العليم. قال رسول الله صلى الله عليه وسلم إنما الأعمال بالنيات. صدق رسول الله صلى الله عليه وسلم. அல்ஹம்துலில்லாஹ், நாம் தொடர்ச்சியாக புகாரினுடைய சம்பவங்களை பார்த்து கொண்டு வருகிறோம். அதனின் தொடர்ச்சியாக நாம் இன்று பார்க்கக்கூடிய ஒரு ஹதீஸ் என்பது வேத அறிவிப்பு, அதாவது அத்தியாயம் அருளப்பட்ட அந்த சம்மதமாக தான் பேசப்படுகிறது. அதுவும் இல்லாமல் இதை பற்றி நாம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் முக்கியமாக நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், எல்லா அத்தியாயங்களும் ஆஹ் ஒரு ஒவ்வொரு வசனமாகவும் அல்லது இரண்டு இரண்டு வசனமாக தான் இறங்கப்பட்டது. மேலும் அந்த அந்த வசனங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இந்த இடத்தில் இந்தந்த அத்தியாயத்திலும் சேர்த்துக் கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க. அதே போலதான் இந்த அத்தியாயங்களும் இறங்கப்பட்டது. அப்போ இந்த அத்தியாயம் என்பது இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், உங்களை படைத்த இறைவனின் பெயராக ஓதுவீராக என்று உங்களை படிப்பீராக என்று சொல்லக்கூடிய அந்த அத்தியாயத்திற்கு அடுத்து இந்த அத்தியாயம் இறங்கப்பட்டது. இந்த இந்த அத்தியாயத்தை பொறுத்த வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வஹியும் வஹி இறங்கிய அந்த ஹீரா குகையில அந்த நடந்த அந்த சம்பவத்துக்கு அடுத்து இந்த இந்த சம்பவம் கொஞ்சம் ஒரு இடைப்பட்ட காலத்துல வந்து நடக்கக்கூடிய இந்த சம்பவம். இதுல வந்து இந்த புகாரில ஆறாவது ஹதி நாலாவது ஹதீஸாக பதி பதிவா இருக்கிறது. ஜாபீர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அவங்க வந்து கூறுகிறாங்க, வஹுவ யுஹத்திசுஹு அன் ஃபத்ரதி வஹி, அதாவது அந்த வஹி நிறுத்தப்பட்ட அந்த இடைக்காலத்தை பற்றி சொல்றாங்க. ஃபகால ஃபி ஹதீசி, அவங்களுடைய ஹதீஸ்ல சொல்றாங்க, பைன அன அம்சி, நான் வந்து நடந்து செல்லக்கூடியவங்களா இருந்தேன், அதாவது இந்த தெருவுல நடந்து செல்லக்கூடியவனாக இருந்தேன். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றதாக ஜாபீர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அவங்க வந்து அறிவிக்கிறாங்க. நான் வந்து நடந்து செல்லக்கூடியவனாக இருந்தேன் அப்படி சொல்லிட்டு இருக்கும் பொழுது, இதா சமிஅத்து சௌத மின சமாஇ, நான் வந்து ஒரு சத்தத்தை வந்து வானத்துல இருந்து நான் கேட்டேன். ஃபரஜஅது பஷரி, நான் வந்து என்னுடைய பார்வையை வந்து அதன் பக்கம் உயர்த்தினேன். அதை வந்து பார்த்துட்டாங்க. அதுக்கடுத்து என்ன நடந்துச்சுன்னா, இதா மலக்குல்லரி ஜானிபி ஹீராஇ, அதாவது அங்க ஒரு மலக்கு இருந்தாங்க. அவங்க எப்படிப்பட்டவங்கன்னா, அல்லதி ஜானிபி ஹீராஇ, என்னிடம் அந்த ஹீரா குகையில வந்தாரு அந்த மலக்கு வந்து அந்த அந்த மேல இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எப்படி அமர்ந்தாங்கன்னு அடுத்து சொல்றாங்க. ஜாலிசு அலா குருஷி, அதாவது அவங்க வந்து ஒரு சிம்மாசனத்துல வந்து அமர்ந்திருந்தாங்களாம். பைன சமாஇ வல் அர்லி, அதாவது வானத்துக்கும் பூமிக்கும் மத்தியில ஒரு ஒரு சிம்மாசனத்துல அவங்க வந்து அமர்ந்திருந்தாங்களாம். ஃப-ருபி, ஃபருஇத்து மின்ஹு, நான் வந்து அவங்களிடம் இருந்து நான் வந்து விலகி ஓடிட்டேன். அது மேல வந்து திடீர்னு பார்க்குறாங்க, ஒரு ஒரு சத்தம் வந்து ஒரு வித்தியாசமாக கேட்குது. அதை பார்த்து வந்து யாராக இருந்தாலும், உதாரணத்துக்கு நம்ம வந்து ஒரு தனியா இருக்கிறோம், படிச்சுட்டு இருக்கிறோம், அதுவும் இல்லாம ஏதோ ஒரு வேலை பார்த்துக்கிட்டு தனியா இருக்கிறோம். அப்போது திடீர்னு ஒரு சத்தம் ஏற்பட்டா நம்மளுக்கு எப்படி ஒரு பதத்தை பத ஒரு பதட்டம் வந்து ஏற்படுமோ அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் ஒரு பதட்டம் ஏற்படுது. உடனே அவங்க வந்து உடனே ஓடி போறாங்க. ஃபரஜாத்து, நான் வந்து திரும்பி சென்றேன். ஃபகுல்து, நான் வந்து சொன்னேன் நான் வந்து சொன்னேன் யார்கிட்டனா அந்த வீட்டார்கள், அவங்க வந்து வீடுக்கு போயிட்டு ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வந்து வந்து சொல்றாங்க, ஜம்மில்லி ஜம்மில்லி, எனக்கு போர்வை போற்றி விடுங்க, போர்வை போற்றி விடுங்க அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அதுக்கடுத்து ஃபஅன்ஸலல்லாஹு தஆலா, அல்லாஹ் வந்து ஒரு ஆயத்தை இறக்குறான். யா அய்யுஹல் முதஸ்ஸிர், போர்வை போற்றி கொண்டு இருக்கக்கூடியவரே, கும்ஃப அந்திர், நீங்க வந்து எந்திரிச்சு நின்று நீங்க வந்து நீங்க எச்சரிங்க அப்படின்னு சொல்றான். அதுக்கடுத்து வரப்புக ஃபகப்பீர், உங்களுடைய ரப்பினுடைய அந்த பெருமை எல்லாத்தையும் நீங்க வந்து அறிவீங்க அப்படின்னு சொல்றான். அதுக்கடுத்து வசியாபக ஃபதஹிர், நீங்க வந்து உங்களுடைய ஆடையை வந்து சுத்தம் செய்யுங்க அப்படின்னு அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்றான். இதற்கு முஃபஸிரீன்கள் எப்படி விளக்கம் தராங்கன்னா, இந்த மேலாடை என்பது வந்து இந்த மதம் என்பது வந்து மேலாடை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மக்கள்கள் எல்லாம் ஒன்றுதான், ஆனா அந்த மதம் அந்த மதம் என்கிற அந்த போர்வையை போற்றி தான் மக்கள்கள் எல்லாம் வாழ்றாங்க. அதுவும் இல்லாம இந்த இந்த ஆயத்துக்கு விளக்கம் சொல்லும் பொழுது இமாமார்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த அந்த அசுத்தம் என்று சொல்லக்கூடிய அந்த அந்த அசுத்தத்தை எதை வந்து குறிக்குதுன்னா, நீங்க வந்து அந்த கெட்ட கலாச்சாரத்தை விட்டு நீங்க விலகிக்கோங்க. அதாவது அங்க காஃபிர்கள் அந்த சிலை வணக்கத்தை விட்டு நீங்க விலகி கொள்ளுங்க. அதுவும் இல்லாம கெட்ட கெட்ட விஷயங்களை விட்டு நீங்க வந்து அவங்க செய்யக்கூடிய அந்த கெட்ட விஷயங்களை வந்து நீங்க வந்து தூய்மைப்படுத்திக் கொள்ளுங்க அப்படின்னு அல்லாஹு தாலா சொல்றான். இதுல இன்னொரு விளக்கமும் சொல்றாங்க, இப்ப சியாபக ஃபதஹிர், இதுக்கு என்ன ஒரு அர்த்தம்னா உண்மையிலேயே உங்களுடைய அந்த ஆடையை வந்து சுத்தமா வச்சுக்கொள்ளுங்க அப்படின்னு இஸ்லாத்துல அல்லாஹு தாலாவே குர்ஆன்ல சொல்றான். இதற்கு முன்னதாக நம்ம பார்க்கக்கூடிய அத்தியாயம் என்பது முதல்ல இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், நீங்கள் நபி நபியே நீ நபியே நாயகமே நீங்கள் அல்லாஹ்வினுடைய பெயரை கொண்டு நீங்க படிங்க அப்படின்னு அல்லாஹ் சொன்னான். அடுத்த அத்தியாயத்துல நீங்க உங்களுடைய உங்களுடைய ஆடையை வந்து சுத்தமா வைங்க அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்றான். ஏன்னா இஸ்லாம் என்பது இந்த ஆடை ஆடை விஷயத்திலையும் இந்த அறிவு என்று சொல்லக்கூடிய இந்த இல்மையினுடைய விஷயத்திலையும் ரொம்ப ஒரு முன்னுரிமை தரக்கூடியதாக இருக்குது. அதுக்கடுத்து அல்லாஹ் தாலா சொல்றான், அதாவது நீங்கள் வந்து அந்த அசுத்தத்தில் இருந்து வெறு வெறுத்துருங்க, அந்த அசுத்தங்களை எல்லாத்தையும் வெறுத்து விடுங்க அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்றான். இந்த அசுத்தம் என்பது சொன்னா இந்த ஜினா, அந்த காலத்துல வந்து ஜினாக்கள் எல்லாம் பரவி கொண்டு இருந்தது. அந்த ஒரு அசுத்தத்துல இருந்து நீங்க எல்லாம் விலகி கொள்ளுங்க அப்படின்னு அல்லாஹு தாலா சொல்றான். எனவே இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய இந்த விஷயம் என்பது அல்லாஹு தாலா அவங்களை என்ன சொன்னா, நீங்க வந்து எதுக்கிட்டையும் முடங்கிடாதீங்க, அதாவது யா அய்யுஹல் முத்தஸ்ஸிர், நீங்க போர்வையை போர்த்திக்கிட்டு நீங்க ஒரு அமைதியாக இருந்துடாதீங்க, உங்களுக்கு அல்லாஹு தாலா பொறுப்பை தந்திருக்கான், ஃபகும் ஃபஅன்திர், நீங்க வந்து எந்திரிச்சு நீங்க மக்களை வந்து எச்சரிங்க அப்படின்னு சொல்றான். அதுக்கடுத்து அல்லாஹு தாலா வந்து நீங்க வந்து உங்களுடைய ஆடைகளை சுத்தமா வைங்க, அது போல நீங்க வந்து அசுத்தத்துல இருந்து வெறுத்துருங்க, அந்த அசுத்தத்தை எல்லாத்தையும் வெறுத்துருங்க அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்றான். எனவே இதுல இருந்து நம்ம தெ- தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு படிப்பினை என்னன்னா, நம்ம வந்து படிக்கணும். அதாவது அல்லாஹ் அத்தியாயத்துல சொல்லியிருக்கான், நீங்க படிங்க, அதுக்கடுத்து நீங்க உங்களுடைய ஆடைகள் எல்லாத்தையும் நீங்க சுத்தமாக வைங்க அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்றான். எனவே அந்த ஒரு சுத்தத்தையும் வெளி ஆடையாக இருக்கட்டும், நம்மளுடைய அந்த மனது என்று சொல்லக்கூடிய அந்த உள்ளாடையாக இருக்கட்டும், நம்மளுடைய வெளி தோற்றமாக இருக்கட்டும், அதையெல்லாம் அல்லாஹு தாலா சுத்தம் பண்ணி வாழக்கூடிய வாழ்க்கை பாக்கியத்தை வல்லோன் அல்லாஹ் உங்களுக்கு எனக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹ தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.